ஆகவே இன்றைக்கு விவசாயிகளுடைய உபதொழிலாக இருப்பது கால்நடை வளர்ப்பு. அந்த கால்நடை வளர்ப்பு வளர்க்கின்றவர்களுக்கு இரட்டிப்பு வருமானம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நான் அமெரிக்கா சென்ற பொழுது புஃபலோ பால் பண்ணை என்ற ஒரு நிறுவனத்திலே போய் பார்க்கின்ற பொழுது ஒரு நாளைக்கு 1,30,000 லிட்டர் ஒரு இடத்திலிருந்து பாலை உற்பத்தி செஞ்சு அந்த அமெரிக்கா நாட்டிற்கு வழங்கி வந்தார்கள். ஆகவே அங்கிருக்கின்ற பசு, ஒரு பசு 65 லிட்டர் பால் கொடுக்குது. ஆகவே அதையெல்லாம் நாங்கள் உன்னிப்பாக கவனித்து நம்முடைய பகுதியிலும் நம்முடைய விவசாயிகளுக்கு இதே போல கலப்பின பசுக்களை உருவாக்கி ஆராய்ச்சி மூலமாக உருவாக்கி நம்முடைய விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில இன்றைக்கு 1000 ஏக்கர்ல 1050 கோடியில பிரம்மாண்டமான கால்நடை பூங்கா ஒன்று அமைத்தோம். அமைத்து ஒரு பகுதி நான் திறந்தேன். அதுல கால்நடை மருத்துவக் கல்லூரி திறந்தேன். அந்த ஆராய்ச்சி நிலையமும் மற்ற இதெல்லாம் கிட்டத்தட்ட 95% முடிஞ்சது. 5% பாக்கி இருந்தது. 3 ஆண்டு காலமாக கிடப்பில் போட்டு போன வருடம் நான் தொடர்ந்து வலியுறுத்தி காரணத்துல போன வருடம் ரிப்பன் வெட்டி கட் பண்ணி அப்படியே போட்டாங்க. அப்படியே பெரிய பெரிய கட்டடம், உங்களுக்கு போனா தெரியும் தலைவாசல்ல. ஆகவே நம்முடைய விவசாயிகள் பயன்பெற வேண்டும். இன்றைக்கு நாம் வளர்த்துக்கின்ற பஸ்ஸு கிட்டத்தட்ட ஒரு 15 லிட்டர் பால் தான் கிடைக்கும். ஆனா இந்த கலப்பின பசுக்கள் நம்முடைய மாநிலத்திற்கு தட்பவெப்ப சீதோஷ நிலைக்கு தக்கவாறு பசுக்களை ஆராய்ச்சி நிலையத்தில் உருவாக்கி விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுக்கிறோம். சுமார் 40 லிட்டர் பால் ஒரு நாளைக்கு கொடுக்கும் ஒரு பசு. அப்படிப்பட்ட திட்டத்தை உருவாக்குவதற்கு தான் இந்த கால்நடை பூங்காவை நாங்கள் அமைத்தோம். அதை விட ஆடுகள், நாம் ஒரு ஆடுகள் வளர்க்கின்ற போது இன்றைக்கு ஒரு வருஷத்துக்கு வளர்த்தா 20 கிலோ கிடைக்கும். இது ஆராய்ச்சி நிலையம் மூலமாக உருவாக்கப்பட்ட அந்த ஆடுகள் 40 கிலோ எடை கொண்ட கிடைக்கும். அதோட மீன், அதோட கோழி, பன்றி, இப்படி விவசாயிகள் வளர்க்கக்கூடிய அந்த உபதொழிலாக இதையெல்லாம் செயல்படுத்த வேண்டும். இதற்கு இந்த தொழில் செய்கிறவர்களுக்கு கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக மானியம், தேவையான கடன் உதவி செய்வதற்கும் அதிமுக ஆட்சியிலே நடவடிக்கை எடுக்கின்ற சூழ்நிலையிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு நிறுத்தப்பட்டுவிட்டது. ஆகவே பால் உற்பத்தியை பெருக்குவதற்கும் அதேபோல பால் விலையை உயர்த்துவதற்கும் அதிமுக அரசு வந்த பிறகு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன்.